வணக்கம் friends, welcome to S3 Solution. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையோட வேக்கன்சி. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். என்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா பணி பார்வையாளர், இளநிலை வரைதொழில் அலுவலர், காலி பணியிடங்களுக்கான நேரடி நியமனம். கல்வி தொகுதின்னு பார்த்தீங்கன்னா BE diploma in civil engineering சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வுகளில் நேரடி நியமனம். மாத ஊதியம்னு பார்த்தீங்கன்னா 35,400 ரூபாலேருந்து 1,12,400 ரூபா அப்படிங்கிற ஊதிய அட்டவணையில் அரசு நிர்ணயம் செய்யும் படிகளுடன் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21 ஜனவரி 2021 5 மணி 5:45 வரைக்கும் பண்ணலாங்க. இந்த வீடியோஸை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்தராக வந்து இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம அதோட டீட்டெயில் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் 33 போஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் டர்னுக்கு 6, ஜென்ரல் டர்ன் ஓசி விமனுக்கு 3, அப்புறம் ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 1, general turn OC blind and low vision விஷனுக்கு 1, BC other than முஸ்லீமுக்கு 5, பிசி அதர் தன் முஸ்லீம் விமனுக்கு 2, பிசி அதர் தன் முஸ்லீமுக்கு 1, BC Muslims women destitute widow 1, MBC வந்து 2, எம்பிசி விமன் வந்து 2, எம்பிசி எக்ஸ் சர்வீஸ்மேன் 1, எம்பிசி டிஎன்சி ஸ்பெஷல் கேட்டகரிக்கு 1, அப்புறம் வந்து எஸ்சிக்கு 3, எஸ்சி விமனுக்கு வந்து 2, எஸ்சி அருந்ததியர்ல 1, எஸ்டி 1, மொத்தம் 33 போஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம வந்து இதோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெப்சைட்டில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயிலோட இதுதாங்க அதோட டீட்டெயில்ஸ். அதாவது அவங்க கேட்ட டீட்டெயில்ஸ், பதவியின் பெயர் சொல்லிட்டேன், பணியின் தன்மை சொல்லிட்டேன், நான் ஊதியமும் சொல்லியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா இதில் வந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை அதாவது 2020 ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்குள்ளே 35 வயசுக்கு மேற்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இடஒதுக்கீடு விவரம். கல்வி தகுதி வந்து டிப்ளமா இன் சிவில் இன்ஜினியரிங் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அதாவது இதற்கான கல்வி தகுதி அதாவது சிவில் பார்ட் டைம் படிப்பு முறையில் மட்டுமே பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. டிஸ்டன்ஸ் மோடில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஇ படித்தவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21/1/2021 பிற்பகல் 5:35க்குள்ளே சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்று ஆகியவற்றை ஆதாரம் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிலிருந்து வரப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து விண்ணப்பங்களை வந்து ஃபுல்லாக முழுமையாக பூர்த்தி செய்யலைன்னா கண்டிப்பாக நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. காலம் கடந்து, அதாவது அவங்க சொன்ன டேட்டுக்கு அப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னாலும் அதை வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடியே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த விண்ணப்பத்தையும் நிராகரிக்கும் அதிகாரம் நிர்வாகத்துக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த டேட்டை வந்து சொன்ன டேட்டுக்குள்ளே காலை 10 மணி முதல் எல்லா நாளும் வந்து 10 மணிலேருந்து 5:35 வரைக்கும் நேர்லேயோ அல்லது மாவட்ட ஆட்சித் தலைவரின் நேரடி உதவியாளர்கிட்டயோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறை எண் 58 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு வந்து இடம் மற்றும் தேதி கொடுத்து தகவல் அனுபவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா krishnagiri.nic வெப்சைட்லேயும் இருக்குது. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கீழே பார்த்தீங்கன்னா இதோட விண்ணப்ப படிவம் இருக்குது. ஸோ அதை பார்த்து தேவையானவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு கொடுக்கணும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye from S3 Solution.